Audio Jungle.
Tondiarpet Nehru நகரைச் சேர்ந்தவர் சாரதி. தனியார் கல்லூரியில் பி பி ஏ முதலாம் ஆண்டு படித்து வந்தார். இவரும் தண்டையார்பேட்டையைச் சேர்ந்த ஸ்வேதா என்ற சென்னை எம் ஜி ஆர் பல்கலைக்கழகத்தில் பி காம் முதலாம் ஆண்டு படித்து வந்த மாணவியும் நேற்று மதியம் கல்லூரியை முடித்துவிட்டு வீட்டிற்கு பைக்கில் திரும்பிக் கொண்டிருந்தனர். பைக்கை சாரதி ஓட்ட ஸ்வேதா பின்னால் அமர்ந்திருந்தார். புழல் பைபாஸ் சாலையில் சைக்கிள் ஷாப் பேருந்து நிறுத்தம் அருகே சென்று கொண்டிருந்த போது பைக்கின் பின்னால் சென்ற லாரி பைக் மீது உரசியது. இதில் தடுமாறிய சாரதி கீழே விழுந்த நிலையில் லாரியின் முன் சக்கரத்தில் சிக்க தலை நசுங்கி சம்பவ இடத்திலேயே பலியானார். பின்னால் அமர்ந்து வந்த ஸ்வேதா தலையில் பலத்த காயத்துடன் உயிருக்கு போராடினார். அவரை அக்கம் பக்கத்தினர் மீட்டு சிகிச்சைக்காக ஸ்டாலினி மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். தகவல் அறிந்து சம்பவ இடம் விரைந்த மாதவரம் போக்குவரத்து புலனாய்வு பிரிவு போலீசார் சாரதியின் உடலை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக ஸ்டாலினி மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். விபத்தை ஏற்படுத்திவிட்டு தப்பிய லாரி டிரைவரை தேடி வருகின்றனர்.